நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு Deiveega kalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் bharanideepam ஏற்றப்பட வேண்டும். இதற்கு என்ன காரணம், bharanideepam ஏற்றும் முறை எப்படி வந்தது, வீட்டில் வந்து நம்ம bharanideepam ஏற்றுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், எந்த நேரத்தில் ஏற்றணும், எதற்காக ஏற்றணும் என்றது அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை மாதமே தீபங்களுக்குரிய மாதமாக விளங்குகின்றது. திருக்கார்த்திகை துவங்கி 3 நாட்கள் வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடும் வழக்கத்தை கடைபிடித்து வருகின்றனர் நம் முன்னோர்கள். உண்மையில் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் bharanideepam, திருக்கார்த்திகை அன்று தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பாஞ்சாத்திர தீபம் என 3 நாட்கள் விளக்கு ஏற்றுவதே சரியான முறையாகும். இதில் bharanideepam யமதர்ம ராஜாவிற்காகவும், திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்காகவும், பாஞ்சாத்திர தீபம் பெருமாளுக்காகவும் ஏற்றுகின்றோம். கார்த்திகை தீப திருநாள் அன்று அதிகாலையில் திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் சன்னதியில் ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு பிறகு அதிலிருந்து 5 தீபங்கள் ஏற்றப்படும். பிறகு மீண்டும் அந்த 5 தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக மாற்றப்படும். இதற்கு bharanideepam என்று பெயர். ஏகன் அநேகன் என்ற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவதே பரணி தீபமாகும். கோவிலில் மட்டும் அல்லாது வீடுகளிலும் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் bharanideepam ஏற்றப்பட வேண்டும். சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்த திருநாளையே திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடுகின்றோம். அதேபோல் ஜோதி வடிவமாக தோன்றி பெருமாள் உலகை காத்ததை போற்றும் வகையில் பாஞ்சாத்திர தீபம் ஏற்றப்படுவதும் தெரியும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை அன்று அதிகாலையில் bharanideepam ஏற்றுவார்கள் என்பதும் தெரியும். ஆனால் வீடுகளில் எதற்காக bharanideepam, அதுவும் யமதர்ம ராஜாவிற்காக ஏற்ற வேண்டும் என்ற சந்தேகம் வரும். யமன் என்றால் அனைவருக்கும் பயம்தான் வரும். அவரை எதற்காக வழிபட வேண்டும் என்று கேட்க தோன்றும். இதற்கு ஒரு புராண கதை உள்ளது. அந்த வரலாறு என்னவென்று பார்க்கலாம். அமாவாசைக்கு அடுத்தபடியாக முன்னோர் வழிபாட்டிற்கு உகந்தது பரணி நட்சத்திர தினம். பித்ருலோகத்தில் உள்ள நமது முன்னோர்களுக்காக bharanideepam ஏற்றப்படுகின்றது. கடோபனிஷதம் என்னும் நூலில் நசிகேதன் என்பவரின் வரலாறு குறிப்பிடப்படுகின்றது.
நசிகேதன் என்பவரின் தந்தை யாகம் ஒன்றை நடத்தினார். அந்த யாகம் நடத்தும் பொழுது தேவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டிய பொருட்களை தானமாக கொடுத்து வந்தார். இதை கண்டு குழப்பமடைந்த நசிகேதன் தனது தந்தையிடம் சென்று, எதற்காக இப்படி தேவர்கள் அனைவரும் அவர்கள் கேட்பதை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள்? இப்படியே கொடுத்தால் எனக்கு என்று கடைசியில் என்ன இருக்கும்? விட்டால் யாராவது வந்து கேட்டால் என்னையும் தானமாக கொடுத்து விடுவீர்கள் போலவே என கோபமாக கேட்டுள்ளான். இதை கேட்ட அவரது தந்தை, ஆம், உன்னையும் தானமாக கொடுக்க போகின்றேன் என்றார். இதை கேட்டு மேலும் கோபமடைந்த நசிகேதன், என்னை யாருக்கு தானமாக கொடுக்க போகின்றீர்கள் என கேட்க, அவரது தந்தையோ யமனுக்கு உன்னை தானமாக கொடுக்கின்றேன் என கூறி தானமாக கொடுத்து விட்டார். தந்தை தானமாக கொடுத்ததால் உயிருடனே யமலோகத்திற்கு சென்றான் நசிகேதன். அங்கு மனிதர்கள் படும் துன்பங்களைக் கண்டு பயமும் குழப்பமும் அடைந்த நசிகேதன் அதை பற்றி யம தர்மராஜாவிடம் பலவிதமான கேள்விகள் கேட்கின்றான். மனிதர்கள் பூமியில்தான் பலவிதமான துன்பங்கள் என்றால் இங்கும் அவர்களுக்கு துன்பம் தானா என கேட்கின்றான். அதற்கு பதிலளித்த யமதர்மராஜா, அவரவர் செய்த பாவங்களுக்கு ஏற்ற தண்டனை என்றார். இது போன்ற துன்பங்களிலிருந்து விடுபட என்னதான் தீர்வு என்று கேட்கின்றான். அவனுக்கு தர்மங்களை எடுத்து சொல்கின்றார் யமதர்மராஜா. மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீர்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என யமதர்மராஜா கூறிய வழிகளில் ஒன்றுதான் bharanideepam. கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தின் போது யார் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கின்றார்களோ அது அவர்களுக்கும் அவர்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் மேல் உலகத்தில் உண்டான நலன்கள் அவர்களுக்கும் கிடைக்கும் என்று சொல்கின்றார். இதையெல்லாம் கேட்ட நசிகேதன், எனக்கு அனுமதி கொடுங்கள், நீங்கள் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் நான் என் மக்களுக்கு சொல்கின்றேன் என்று யமதர்மராஜாவின் அனுமதியை பெற்று அவர் பூலோகத்திற்கு வந்து சொன்ன பிறகுதான் மக்களுக்கும் தெரிகின்றது. இதனால் அறியாமல் நான் செய்யும் பாவங்களிலிருந்து நமக்கு விடுதலை பெற்றுத்தரும் என்று நம்பப்படுகின்றது. இதனால் bharanideepam ஏற்றி வழிபட சொன்னதாக புராணங்கள் கூறுகின்றன. வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ இந்த தீபம் மாலை நேரத்தில் ஏற்ற வேண்டும். என்னைக்கு இந்த தீபம் ஏற்றணும் என்று பார்க்கலாம். பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்கும் நாள் டிசம்பர் 2ஆம் தேதி மாலை 6:25 மணிக்கு தொடங்கி முடியும் நாள் டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 4:50 மணிக்கு முடிகின்றது. தீபம் ஏற்ற வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு bharanideepam ஏற்ற வேண்டும். இந்த bharanideepam யாருக்கு ஏற்ற வேண்டும் என்று பார்த்தால் யம தர்மராஜாவிற்கு ஏற்ற வேண்டும்.
எதற்காக இந்த தீபம் ஏற்ற வேண்டும் என்று பார்த்தால், பஞ்சபூதங்கள் 5, சிவனின் 5 அம்சங்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகியவற்றை காட்டும் விதமாக இந்த bharanideepam ஏற்றப்படுகின்றது. எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும் என்று பார்த்தால், பரணி தீபத்தன்று 5 புதிய மண் அகல் விளக்குகளை ஏற்றுவது மிகவும் சிறப்பு. ஒரு மணப்பலகையில் கோலமிட்டு அதன் மீது ஒரு அகலமான தாம்பூலத்தட்டில் மலர்களை பரப்பி அதன் மேல் மஞ்சள் குங்குமம் இட்ட அகல் விளக்குகளை வைத்து நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நெய் தீபம் ஏற்ற முடியாதவர்கள் நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றலாம். 4 விளக்கில் ஒரு விளக்காவது நெய் தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. எந்த திசையில் ஏற்ற வேண்டும் என்றால் கிழக்கு நோக்கி தீபத்தை ஏற்றலாம். பூஜை அறையில் ஏற்றலாம். துளசி மாடம் இருக்கும் இடத்தில் ஏற்றலாம். வீட்டின் நிலைவாசலில் ஏற்றலாம். 5 விளக்குகளை நீங்கள் எந்த இடத்தில் வைப்பது என்பதை நீங்கள் முடிவு செய்து கொண்டு தீபத்தை ஏற்றலாம். அல்லது துளசி மாடம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டு பூஜை அறையிலுமே 5 விளக்கு வைத்தும் ஏற்றலாம். அது உங்களுடைய விருப்பம். திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் கோவிலில் பார்த்தீங்கன்னா காலையில் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் bharanideepam ஏற்றுவாங்க. நம்ம வீட்டில் மாலை நேரத்தில் செவ்வாய்க்கிழமை மாலை 6 மணிக்கு நம்ம bharanideepam வீட்டில் ஏற்றுவது சிறப்பு. நெய்வேத்தியமாக சர்க்கரை, கற்கண்டு, பால் பாயாசம், காய்ச்சிய பால், வெற்றிலை பாக்கு, பழம் வைத்து நீங்கள் நெய்வேத்தியமாக சமர்ப்பித்து பூஜைகளை செய்து தீபதூப ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்யலாம். பரணி நட்சத்திரம் அன்று எவர் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபடுகின்றார்களோ அவர்களும் அவரது முன்னோர்களும் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலிருந்தும் விடுபட்டு யமவாதனையின்றி நலமுடன் வாழ்வார்கள் என்றார் யமதர்மராஜா. அவரே இந்த தீபத்தோட முக்கியத்துவம் அனைவருக்கும் தெரியவே இந்த தீபத்தை ஏற்ற வேண்டதற்கான முக்கிய காரணமாக திகழ்கின்றது. bharanideepam ஏற்றுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் பார்த்தீங்கன்னா, பெரும் புண்ணியம் உண்டாகும், முன் ஜென்ம பாவங்கள் அழியும் என்பது நம்பிக்கை, கர்ம வினைகள் நீங்கும், திருமண தடை நீங்கும், கல்வி தடை நீங்கும். தீபம் ஏற்றிய வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்வாள், யம பயம் நீங்கும். யம தர்ம ராஜாவிடம் இருந்து அந்த யமவாதனை நமக்கு இருக்காது. நம்முடைய வாழ்க்கையில் எந்தவித துன்பம் இல்லாமல் இருக்க நம் வாழ்க்கையில் வாழும்போதும் வாழ்ந்து மறைந்த பிறகும் நாம் நிம்மதியாக இருப்போம். இதனால் மோட்சம் கிட்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்முடைய தெய்வீக கலைஞன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.